வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது வரைக்கும் அன்னலட்சுமி கிச்சனில் நிறைய டிஷ்ஷஸை நம்ம என்னுடைய கிச்சன்லேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ஒரு கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டும் அப்படின்னு கிச்சனை விட்டு வெளியே பால்கனிலேயோ இல்லை மொட்டை மாடியிலையோ இல்லை உங்கள் லிவிங் ஏரியாலேயோ ரிலாக்ஸ்டாக நம்ம சில விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு சந்தித்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். சமீபத்தில் ஐ செக்கப் பண்ணுறதுக்கு என் ஹஸ்பண்ட் கூட நான் ஒரு பெரிய ஐ கேர் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். நல்லா சூப்பரான ஆம்பியன்ஸ் இருந்துச்சு. நான் என்னுடைய செக்கப்பை முடிச்சுட்டு வந்துட்டு வெயிட்டிங் ஏரியாவில் உட்காந்துருந்தேன். ஹஸ்பண்ட் உள்ளே போயிருந்தார். சரி, இன்றைக்கி ஒரு நாள் மொபைல் ஃப்ரீ டேயாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு மொபைலெல்லாம் உள்ளே வச்சுட்டு எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ எனக்கு ஒரு அந்த வெயிட்டிங் ஏரியாவில் இருக்க சேர்ஸில் ஒரு 4-5 சேர் தள்ளி ஒரு செட் ஆஃப் பீப்புள் உட்காந்துருந்தாங்க. பார்க்க வந்து பெங்காலிஸ் மாதிரி இருந்தாங்க. அதில் வந்து ஒரு 5 ஜென்ஸு, எல்லாம் 60+, சேம் லேடிஸ் இருந்தாங்க, அவங்களும் 60+ இருந்தாங்க. ஜென்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எப்படி பெங்காலிஸ்ன்னு நான் அசியூம் பண்ணினேன்னா by seeing their way of dressing, அந்த பைஜாமாஸ், அவங்க ஸ்பெக்ஸை வந்து அந்த ரோப்பில் கட்டி போட்டிருக்கிறதா இருக்கட்டும், அவங்க வச்சிருக்கிற ஒரு கிளாத் பேக்கு, அதே மாதிரி இப்போ லேடிஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா நல்லா அழகாக நீட்டாக சீவி கொண்டு போட்டிருந்தாங்க. டையெல்லாம் யாரும் அடிக்கலை. அவங்களுடைய அந்த 60+ ஏஜுக்கான அப்பியரன்ஸில் இருந்தாங்க. எல்லாமே ஸ்பெக்ஸ் போட்டிருந்தாங்க. ஒரு ஆர்கனைசேஷன்லேருந்து வந்திருப்பாங்க போல இருக்குது. அவங்கள லீட் பண்ணுறதுக்கு நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு லேடி இருந்தாங்க. அவங்களுமே 60+. அவங்க இங்கிலீஷ் அண்ட் தமிழ் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஒவ்வொருத்தவங்களையாக கூட்டிகிட்டு போய் அந்த ஐ செக்கப் ரூமில் போய் விட்டுட்டு வர்றதும் கூட்டிகிட்டு வர்றதுமா இருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாமே அவங்களுடைய இன்ட்ராக்ஷன்ஸை ரொம்ப அமைதியாக, ரொம்ப அழகாக ஜென்டிலாக வச்சுக்கிட்டாங்க. அவங்க கான்வர்சேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. எல்லாமே ஸ்மைலிங் ஃபேஸோடு இருந்தாங்க. டெஃபினட்டாக அவங்க வந்து வேறு வேறு ஃபேமிலி சேர்ந்தவங்களாக தான் இருக்கணும். யாரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட இல்லை, எல்லாம் தனித்தனியாக தான் இருந்தாங்க. ஆனால் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் அவங்ககிட்ட இருந்தது. ஆனால் யாருமே வந்து அந்த வயசுக்கு உள்ள ஒரு சோர்வோ ஒரு சோகமோ எதுவுமே கிடையாது. ரொம்ப பிரிஸ்காக இருந்தாங்க. நல்லா கான்ஃபிடென்ட்டாக சேரில் கால் மேல் கால் போட்டு ஆளுக்கு கையில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுட்டு அப்போ போய் வாட்டரை எடுத்து நிரப்பிட்டு வந்து குடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த 60+ ஏஜில் நானும் அப்படி இருப்பேனா, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருப்பேனான்னு தெரியல. டெஃபினட்டாக அவங்க ஃபேமிலிலேயும் நிறையா கான்ஃப்ளிக்ஸ் இருக்கும், ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அது எல்லாமே அவங்க வந்து ஓவர் கம் பண்ணி தான் வந்திருக்கணும் டெஃபினட்டாக. இப்போ இங்கே வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி இருக்காங்க, எதனால் வந்தாங்கலாம் எனக்கு தெரியல. பட் அவங்கள பார்க்கும்போது ஒரு கான்ஃபிடென்ஸ், அந்த கான்ஃபிடென்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த ஏஜில் நானும் அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன்.
நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு இன்னொரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸோட சந்திப்போம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் கூட ட்ராவல் பண்ண விரும்புனீங்கன்னா. Thank you.